எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள், அவர்களுக்கு வாக்குறுதி அரசியலுக்கு அப்பாற்பட்டு உண்மையாக ஆட்சி நடக்க வேண்டும். அந்த ஆட்சி தான் மக்கள் ஆட்சி. மக்கள் ஆட்சியால் தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டு சொல்லாததையெல்லாம் கொரோனா பெருந்தொற்று காலங்களில நாம் முடங்கி போயிருந்தோம். உள்ளம் அளவில் நலிவுற்றிருந்தோம், உடல் அளவில் நலிவுற்றிருந்தோம். ஆனால் இல்லம் தேடி மருத்துவத்தை அறிவிப்பு செய்தார்கள். மாணவர்களுடைய கல்வி எதிர்காலம் வீணாகிவிடக்கூடாது, கேள்விக்குறியாக்கிவிடக்கூடாது என்பதற்காக எண்ணும் எழுத்தும் திட்டத்தை அறிவித்தார்கள். மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இப்படிப்பட்ட புரட்சிகரமான திட்டங்களை அறிவித்தார். அது மட்டுமல்ல, நம்முடைய வீட்டு பெண் குழந்தைகள் பட்டாதாரியாக வேண்டும், அவர்கள் இந்த தேசத்தில் தலை நிமிர்கள் என்று புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்து யார் யாரெல்லாம் நம்ம வீட்டு பெண்கள் அரசு கல்லூரியில் படிக்கிறார்களோ ஆயிரம் ரூபாய் அவர்களுக்கு மாதம் மாதம் தருகிறோம் என்று அறிவிப்பு செய்தார். மாணவர்கள் எல்லாம் கடிதம் எழுதினார்கள், எல்லோரும் விருப்பம் தெரிவித்தார்கள், பெண்களுக்கு மட்டும்தானா, நான்கும் உங்கள் வீட்டு பிள்ளை தானே என்று. உடனே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை இப்பொழுது அறிவித்திருக்கிறார். அவர்களுக்கும் இந்த நிதியாண்டில ஆயிரம் ரூபாய் செல்ல இருக்கிறது. இதுதான் ஒரு வெற்றிகரமான ஆட்சி, மக்கள் ஆட்சி, புரட்சிகரமான ஆட்சி. மக்களை தேடி ஒரு ஒரு திட்டங்களையும் கொண்டு செல்வது என்று புரட்சிகரமாக செய்து கொண்டு, அதனால்தான் நீங்கள் எல்லோரும் தமிழ்நாட்டில் முழுமையாக இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று இது இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தலை நிற்பவர்கள் யார் என்று தெரியும். ஒன்று, மக்களுக்கான கட்சிகள் இங்கே வருகிறோம், இந்தியா கூட்டணி. யார் யார் இருக்காங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர், காங்கிரஸ் பேரியக்கம் நாங்கள் ஆதரிக்கிறோம், பொது உடைமை கட்சிகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்கிறது, சிபிஐ கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் ஆதரிக்கிறது, இஸ்லாமிய கட்சிகள் ஐயுஎம்எல் ஆதரிக்கிறது, எல்லா கட்சிகளும் ஆதரிக்கின்ற வேட்பாளர். அந்த பக்கத்துல பாருங்க, சந்தர்ப்பவாதம். எம்ஜிஆர் திட்டுவாரு, ஜெயலலிதாவை திட்டுவாரு, எல்லாரையும் திட்டுவாரு, அவங்க கூட கூட்டணி வச்சுக்குவாங்க அவங்க. இடஒதுக்கீடு, சமூக நீதி, அதற்கும் பேசுவதற்கு சம்பந்தமே கிடையாது. என் அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, ஏற்கனவே நீங்கள் நற்சான்றிதழ் வழங்கிய இந்த ஆட்சிக்கு மீண்டும் ஒரு முறை இந்த இடைத்தேர்தலில அகால மரணம் அடைந்த நம்மை விட்டெல்லாம் பிரிந்த நம்முடைய மேனாள் சட்டமன்ற உறுப்பினருடைய மறு உருவமாக மாண்பு முதலமைச்சர் இங்கே நிற்க வைத்திருக்கிறார் அன்னியூர் செல்வ சிவா அவர்கள். அவர்களுக்கு உங்களுடைய விலை மதிக்க முடியாத வாக்குகள். மீண்டும் ஒரு முறை அத்தாட்சி அளிக்கப் போகிறீர்கள், மீண்டும் ஒரு முறை நற்சான்றிதழ் அளிக்கப் போகிறீர்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று உங்களுடைய பொற்பாதங்களை தொற்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.